வணக்கம் யூவர்ஸ், நான் உங்கள் பிரபாவதி. Pachyderm Tales இன் சிறுகதைகள் வாசித்து கொண்டிருக்கிறேன். இதோ உங்களுக்காக எங்களின் சிறுகதைகள். சுட்டும் விழி சுடரே இந்த புத்தகத்தில் உஷா கண்ணன், வனஜா முத்துகிருஷ்ணன், ருக்மணி வெங்கட்ராமன், ராஜேஸ்வரி ஐயர், பத்மா ராகவன், ஜெயந்தி பத்ரி, உமா சுவாமிநாதன், சுஜாதா கணேஷ் ஆகியோர் கதை எழுதியிருக்காங்க. இதில் மற்றவங்க எழுதியிருக்கிற கதையெல்லாமும் படிக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் குழந்தைங்களுக்கு புஸ்தகத்தை வாங்கி கொடுக்கலாம், படிக்க வைக்கலாம். மொபைல்லேருந்து தொலைக்காட்சியிலேருந்து கொஞ்ச நேரம் அவங்கள திசை திருப்பி நல்ல கதைகளை படிக்க வைக்கலாம். சுட்டும் விழி சுடரே என்ற தலைப்பில் எழுதிய புத்தகத்தில் திருமதி உஷா கண்ணன் அவர்கள் எழுதிய கதையை பார்ப்போம். வானவில் ஸ்பிரிங்லர்ஸ். ஸ்ருதிலயா குடியிருப்பு வளாகம் மெதுவாக விழித்து கொள்ள ஆரம்பித்தது. அந்த குடியிருப்பின் பாதுகாவலர் மெதுவாக காலையில் வரும் பால்காரர், செய்தித்தாள் போடுபவர்களுக்காக கதவை திறந்தார். அன்று புதிதாக அங்கு குடி வருபவரை வானவில் ஸ்பிரிங்லர்ஸ் என்ற பெயர் பலகை ஈர்த்தது. காவலரை காரை நிறுத்தி விசாரிக்க அவர் சுருக்கமாக அங்குள்ள குழந்தைகள் குழுவை பற்றி கூறினார். மலர்ந்த முகத்துடன் அதை கேட்டபடி புது வரவாளர் தன் வீட்டை நோக்கிச் சென்றார். ஸ்ருதிலயா குடியிருப்பு சில வருடங்கள் முன்பு புறநகர் பகுதியில் உருவான ஒரு தனியார் குடியிருப்பு வளாகம். 50 தனித்தனி வீடுகள் ஒரு பெரிய வளாகத்தினுள். தூய காற்றையும் திறந்த வெளியையும் விரும்பிய ஐடி துறையைச் சேர்ந்த பலர் விரும்பி வாங்கிய குடியிருப்பு. ஒவ்வொருவராக வர வர அங்குள்ள சில குறைகள் தெரிய ஆரம்பித்தது. கட்டிடக்காரர் ஒரு வசதியும் ஏற்படுத்தி தரவில்லை. நிறைய குழந்தைகள் விளையாட சரியான இடமின்றி தவித்தனர். புதிதாக ஆரம்பித்த குடியிருப்பானதால் அப்போதான் குடியிருப்பு சங்கம் ஆரம்பித்து நடத்த ஆரம்பித்திருந்தனர். மற்ற தேவைகளில் கவனம் செலுத்தியதால் இதை பற்றி யோசிக்கவில்லை. மெதுவாக அங்குள்ள வீட்டில் உள்ள குழந்தைகள் வெளிவந்து பார்த்து மற்ற குழந்தைகளுடன் நட்பு பாராட்டத் தொடங்கினர். அந்த கட்டாந்தரையிலேயே விளையாடி விழுந்து அடிபட்டு பெற்றோர்களிடம் வசவு வாங்கி பாவம் குழந்தைகள். 3B வீட்டில் தன் பெற்றோர் தம்பியுடன் வசிப்பவன் கரண், 5ஆம் வகுப்பு படிப்பவன். அப்போது கரணுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அவனுடைய நெருங்கிய நண்பர்கள் சமீர், அலெக்ஸ், காவ்யா, அர்ணவ், ஸ்வீட்டி இவர்களுடன் சேர்ந்து ஆலோசனை நடத்தினான். இவர்கள் எல்லோருமே 10லிருந்து 12 வயதுக்குட்பட்டவர்கள். மற்ற குழந்தைகள் சிலர் சிறிது பெரியவர்கள், சிலர் சிறியவர்கள். இவர்களுடன் வாலை குடைத்து ஆடி ஆடி சேர்ந்து கொண்டது டக்கர், கரண் வீட்டு பொமரேனியன் குட்டி.
கரண், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாமே ஏன் ஒன்று கூடி ஏதாவது செய்யக்கூடாது என்றான். காவ்யா, நாம சிறுவர்கள் என்ன செய்ய முடியும்? பணம் வேண்டுமே, எது செய்ய வேண்டுமானாலும் என்றாள். அலெக்ஸ் உடனே, நாம் செயலாளரை பார்த்து ஒரு சிறிய இடம் விளையாட ஏற்பாடு செய்ய சொல்லி கேட்கலாமே என்றான். டக்கர் அதன் பங்குக்கு குலைத்தது. எல்லோருக்கும் சரி என்று பட செயலாளர் வீடு நோக்கி படையெடுத்தனர். செயலாளர் நல்லவர், பொறுமையாக கேட்டுவிட்டு ஒன்றும் செய்ய முடியாது என்று கைவிட்டு விட்டார். எல்லோரும் சோகமாக ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து சிந்திக்கத் தொடங்கினார்கள். அப்போது அங்கு வந்தார் சீனிவாச தாத்தா. குக்கு தாத்தா என்று குழந்தைகளால் நாமகரணம் சூட்டப்பட்டவர். அவர் வீட்டில் குக்கு கடிகாரம் இருந்ததால் அப்பெயர் அவருக்கு வந்தது. அவரும் அவர் மனைவி லட்சுமியும் தான் அந்த வளாகத்துக்கு முதலில் குடி வந்தனர். எல்லோரையும் விடவும் வயதில் மூத்தவர்கள், எல்லோராலும் மதிக்கப்படுபவர்கள். அவர்கள் குழந்தைகள் வெளியூரில், இங்குள்ள குழந்தைகளை தம் குழந்தைகளாகவும் சிறுவர்களை பேரன் பேத்தியாகவும் பார்ப்பவர்கள். சிறு குழந்தைகளுக்கு பிடித்த தாத்தா பாட்டி. என்னடா பசங்களா, என்ன கன்னத்தில் கை என்றார். குழந்தைகள் பொங்கி விட்டனர். தாத்தா, ஓய்ந்திருக்கலாகாது குழந்தைகளா, பொறுமை பொறுமை, யோசியுங்கள் என்றார். டக்கர் வேறு வள்வள் என்றது. சும்மா இருடா. காவ்யா, ஏன் நாம் ஒன்று சேர்ந்த அந்த 5வது பிளாக்கில் உள்ள வெற்று நிலத்தை சமன்படுத்தக்கூடாது? அர்ணவ், சும்மா இருடி, அது ரொம்ப கஷ்டம். கரண், ஏன் முடியாது, நாம பண்றோம். வீட்டில் உள்ள கத்தி கத்தரிக்கோல் எல்லாம் எடுத்து வந்து புல்லை வெட்டுவோம், முதலில் தரை சுத்தம் செய்வோம் என்று ஆரம்பித்தான். அவனுக்கு எப்பவும் ஏதாவது பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். உடனே எல்லோருக்கும் உற்சாகம் தொற்றிக்கொண்டது. ஸ்வீட்டி, நம்ம குழுவுக்கு பேர் வானவில் ஸ்பிரிங்லர்ஸ் என்று வைக்கலாமா என்று 7 பேரும் டக்கரும் சேர்ந்து ஓகே என்று சொல்ல, ஹே எல்லோரும் கைத்தட்டி ஆரவாரித்து ஒருமனதாக ஒப்புக்கொள்ள வானவில் ஸ்பிரிங்லர்ஸ் குழு உருவாகியது. வேலை எப்படி துவங்கலாம் என்று யோசித்தனர். முதலில் அவரவர் வீட்டிலிருந்து கத்தரிக்கோல் தோசை திருப்பி எடுத்து வந்தனர். அம்மாவின் கத்தலை பொருட்படுத்தாமல். கத்தரி வெட்டுவேனா என்கிறது, தோசை கரண்டி வளைந்து விட்டது. ஒரு சிறு துரும்பு கூட வெட்ட முடியவில்லை. எல்லோரும் பார்த்து கொண்டு செல்கிறார்களே தவிர பெரியவர்கள் யாரும் உதவிக்கு வரவில்லை. குழந்தைகள் சோர்ந்து கன்னத்தில் கை வைத்து உட்கார்ந்து விட்டனர். அப்போ டக்கர் ஓடி சென்று தாத்தா வீட்டு கதவை பிராண்டியது. லட்சுமி பாட்டி கத்திக்கொண்டே, டே என்னடா வேணும், இரு பிஸ்கட் கொண்டு வரேன் என்று சென்றாள். பின்னாடியே குக்கு தாத்தா என்னடா என்று வந்தார். அந்த தாத்தா வேஷ்டியை பிடித்து இழுத்து குழந்தைகள் இருக்கும் இடம் சென்றது. குழந்தைகள் முகம் அருந்து தொங்கியதை பார்த்து தாத்தா, என்னடா பசங்களா என்னாச்சு? அலெக்ஸ், தாத்தா ஒரு புல்லு கூட வெட்ட முடியலை, எங்களால் ஒன்றும் முடியாது என்றான். டே, இப்படி சோர்ந்து போகக்கூடாது. பாரதியார் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? கதை கேட்கும் ஆர்வத்தில் குழந்தைகள் முகம் மலர தாத்தாவை பார்த்து, சொல்லுங்க தாத்தா என கேட்க குழந்தைகளுக்கு உற்சாகம் தரும் வகையில் அழகா பாப்பா பாட்டு, ஓடி விளையாடு பாட்டு, பாப்பா சோர்வு கொள்ளாதே பாப்பா, மிருகங்களிடம் அன்பாக இரு, பாதகம் செய்பவரை கண்டால் மிதித்து விடு என்று கூறியுள்ளார். எல்லோரும் கோரசாக அப்புறம் டேய் பசங்களா எழுந்துருங்க, முழு கதை அப்புறம், இந்த தோசை திருப்பி இடுக்கி எல்லாம் வேலைக்காகாது, நான் தரேன் வாங்க என்று கூட்டிச் சென்று கடப்பாறை, மண்வெட்டி, பெரிய கத்தரி, அரிவாள் எல்லாம் கொடுத்தார். தாத்தாவும் பாட்டியும் சின்ன தோட்டம் போட்டுள்ளனர். ஸ்வீட்டி, தாத்தா என்னால் டச் பண்ண முடியவில்லை. கரணும் அர்ணவும் நாங்க பண்றோம், நீங்க எல்லாம் பெரிய பக்கெட்ல அள்ளி போடுங்க என காவியா வீட்டுக்கு ஓடி பெரிய பக்கெட்டும் சின்ன பக்கெட்டும் அம்மா கத்த கத்த எடுத்து வந்தாள். பாட்டு கூச்சலுடன் குழந்தைகள் ஏலேசா ஏலேசா என்று பாடிக்கொண்டே வேலை துவங்கினர். முதல் நாள் பாதி வேலை செய்யும் போது கரண் உடல் பூராக ஒரே பூச்சிக்கடி. வீட்டுக்கு போனா அம்மா திட்டுவாளே, உடனே தாத்தா வீட்டுக்கு ஓடு. உடனே தாத்தா பின்னாடி உள்ள குப்பை மேனி சாறு எடுத்து பிழிந்து தடவ ஓரளவு அடுத்த நாள் குணமாகியது. எப்படி தாத்தா உங்களுக்கு தெரியும் இதெல்லாம்? கிராமத்துக்காரனுக்குத்தான் தெரியும் பசங்களா. நான் அரியலூர் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவனாக்கும். அப்போ எல்லாம் மருத்துவ வசதியும் கிடையாது. தும்முனா இப்போ உடனே ஓடுறீங்களே மருத்துவர்கிட்ட, அதுவும் கிடையாது. எல்லாம் பாட்டி கை வைத்தியம்தான். அதான் பாரு, நான் 80 வயதிலும் சூப்பர்மேன் மாதிரி இருக்கேன் என்று சிரித்தார். அடுத்த நாள் சமீருக்கு மண்வெட்டி கையில் கீற அதற்கும் தாத்தா தான் முதலுதவி. வளாகத்தில் உள்ள மற்றவர்கள் தாத்தாவை பாரு, கிழம் இந்த பசங்களை ஏத்தி விடுறதை என்று விமர்சித்ததை தாத்தாவும் சரி குழந்தைகளும் சரி காதில் வாங்கவில்லை. சமீர் குட்டி பக்கெட்ல வெட்டிய புல்லை நிரப்பி டக்கர் கழுத்தில் மாட்டிவிட அது ஓடி ஓடி சென்று ஓரமாக குவித்தது. பெரிய பக்கெட்டை காவியாவும் ஸ்வீட்டியும் தூக்க முடியாமல் தூக்கிச் சென்றனர். இதற்கு வளாக குடியிருப்பு வாசிகள் இப்படி போகாதே அப்படி போகாதே என்று வேறு கூச்சல். கர்மமே கண்ணான நம் வானவில் ஸ்பிரிங்லர்ஸ் முழு மூச்சுடன் 10 நாட்கள் போராடி ஒருவாறு சமதரையாக்கினர். குழந்தைகள் முகத்தில் பெரிதாக சாதித்த மகிழ்ச்சி. டக்கர் குதித்து குதித்து ஓடி வாலை ஆட்டி ஆட்டி அதன் மகிழ்ச்சியை காட்டியது. அடுத்த நாள் பேட் பந்து சகிதம் விளையாடத் துவங்கினார். பந்து முதல் நாளே ஒரு காரின் மேல் தெரித்து ஓடியது. பார்த்து கொண்டிருந்த லட்சுமி பாட்டி, பசங்களா பார்த்து நீங்க வம்பை விலைக்கு வாங்க போறீங்க என்றார். போங்க பாட்டி என்று ஓடிவிட்டனர். அடுத்த நாள் அதற்கும் வந்தது சோதனை. ட்ரெஷரர் கிரிக்கெட் விளையாடக்கூடாது, வேறு பேட்மிண்டன் போன்ற விளையாட்டு விளையாடுங்கள் என்று தடை போட்டார். வானவில் ஸ்பிரிங்லர்ஸ் குழு அவர்களின் ஆஸ்தான ஆலோசகர் தாத்தாவிடம் ஓடினார்கள். தாத்தா, என்னடா சந்தோஷமா சாதிச்சிட்டீங்களா? குடியிருப்பு வளாக ட்ரெஷரர் அங்கிள் கிரிக்கெட் விளையாடக்கூடாது என்கிறார், பேட்மிண்டன் வேணா விளையாட சொல்றாரு, அதுக்கு கோர்ட் வேணுமே. தாத்தா, அவ்வளவுதானே, பேட்மிண்டன் கோர்ட்டு அவங்களையே போட சொல்லு என்றார். உடனே வானவில் குழு அவர் வீட்டை நோக்கி படையெடுத்து கோர்ட்டு போட்டு தர சொல்லி விண்ணப்பிக்க, அவர் நீங்க போய் கோர்ட்டு அளவு எடுத்து வாருங்கள் என்று சொல்ல, குழு தாத்தா வீட்டில் குழுமி கூகுளை தேடி அளவு பார்த்து ஸ்கெட்சை ஸ்வீட்டி போட வேறு வழியின்றி செயலாளரும் இணங்க குடியிருப்பு வளாக செலவில் பேட்மிண்டன் கோர்ட்டும் ரெடியாகியது. அழகான கோர்ட். முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் இல்லையா? குழந்தைகள் இந்நாட்டின் வருங்கால வளம். அவர்கள் நினைத்தால் வானத்தையும் வில்லாக வளைக்க முடியும். பசங்களின் முயற்சியையும் செயல்திறனையும் பார்த்து வியந்த மற்ற பெற்றோர்களும் மெதுவாக தங்கள் குழந்தைகளை விளையாட அனுப்ப இரண்டு அருமையான பேட்மிண்டன் குழு உருவாகியது. இவர்களில் 10 முதல் 15 வயது வரை சீனியர் குழு என்றும் 6 முதல் 9 வயது வரை ஜூனியர் குழு என்றும் பிரித்து மாநில அளவில் விளையாட தகுதி பெற ஒரு பயிற்சியாளரையும் நிர்வாக குழு ஏற்பாடு செய்தது. அன்று முதல் வானவில் ஸ்பிரிங்லர்ஸ் ஸ்ருதிலயாவின் முக்கிய குழந்தைகள் குழுவாக எல்லா பண்டிகைகள், சுதந்திர தினம், குடியரசு தினம், ஓணம் போன்ற நிகழ்வுகளையும் நடத்தி மற்ற குடியிருப்பு வளாகத்துக்கு முன்னோடியாக திகழ்கிறது. இவர்களின் முதுகெலும்பு குக்கு தாத்தாவாச்சே. அடுத்த கதையில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.